கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம எங்களை கூத்தாடின்றாங்க. அப்ப சீமான் கூத்தாடி இல்லையா? saattai duraimurugan ஒரு படத்தை நடிச்சிருக்காரு, அவர் ஒரு கூத்தாடி இல்லையா அப்படின்னு சொல்லி லயோலாமணி அவர்கள் மடக்கிறாராமா. கூத்தாடி அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல, ஆனால் கூத்தாடி என்கிற பிம்பத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாது. அண்ணன் சீமான் அவர்கள் கூத்தாடிங்கிற பிம்பத்தை வச்சுக்கிட்டு தான் அரசியலுக்கு வந்தாரா? தன் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி அரசியலுக்கு வந்தாரா? சீமான் அண்ணன் ரசிகர்களை சந்திச்சாரா, மக்களை சந்திச்சாரா? விஜய் ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியா மக்கள் மன்றமா மாத்தி, அதை அப்படியே கட்சியா மாத்தி தன் ரசிகர் மன்ற தலைவனை கட்சியினுடைய தலைவராக மாத்திருக்காரு. ஏன் சேலத்துல இருக்க பார்த்திபன் யாரு? கரூருக்கு மதியழகன் யாரு? லெப்ட் பாண்டியா ரைட்டு பாண்டியா அவர் யாரு? இந்த மதுரையில் இருக்கிற விஜய் அன்பன் யாரு? புஸ்ஸி ஆனந்த் யாரு? இவங்கெல்லாம் விஜயினுடைய ரசிகர் மன்ற தலைவர்கள், மாவட்ட செயலர்கள். நானோ இடும்பாவனம் கார்த்திகோ, பாத்திமா ஃபர்கானாவோ, அபுபக்கரோ, அண்ணன் ஹிமாயினோ, பாக்கியராசனோ, மணிசெந்திலோ, திருநெல்வேலி சத்யாவோ, இல்லை கன்னியாகுமரி மரிய ஜெனிஃபரோ, தம்பி ஹிம்லரோ, கோவை கார்த்திகாவோ, அப்துல் வஹாபோ, தம்பி சல்மானோ, இல்லை தாரிகாவோ, இல்லை கார்த்திகை செல்வனோ, கார்த்திகேயனோ, சுனந்தாவோ, இல்லை வெண்ணிலா தாய்மனோ சீமானுடைய ரசிகர் மன்ற தலைவர்களா? சீமான் இந்த இனத்திற்காக, மொழிக்காக, பண்பாட்டுக்காக, கலாச்சாரத்துக்காக பேசுகிறார். என் தலைவன் பிரபாகரன் என்கிறார். ஈழம் என்பது அவசியமில்லை, அது அரசியல் என்று பேசுகிறார். என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சிறைக்கு போற தொடர்ச்சியாக கருணாநிதி காலத்தில் திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக 3 முறை கைது செய்யப்பட்டு ஈழத்திற்காக பேசுகிறார் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் சீமான் கூட வந்தோம். நாங்கள் யாரும் ரசிகர் மன்ற தலைவர் கிடையாது, ரசிகர் மன்றத்திலிருந்து வரல. மாயன் குரூப் தர சூப்பராக நடிச்சாருங்க சீமான், அதுக்காக வந்தோமா? நீங்க கில்லி படத்தை நடிச்சாரு, பள்ளி படத்தை நடிச்சாரு, துப்பாக்கி எடுத்து சுட்டாரு, கத்தி படத்தை நடிச்சாரு, பைரவால் நடிச்சாரு அப்படிங்கிறதுக்காக வந்தீங்களே ஒழிய அவரை போல சீமான் வரல. இப்போ நானும் படத்தை நடிச்சிருக்கேன்.